சோசியல் மீடியால நடப்பதை பார்த்த பிபாஷா பாசுவோ யார் பெயரையும் குறிப்பிடாமல் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில கூறியதாவது, ஸ்ட்ராங்கான பெண்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பார்கள். அதனால் மசில்ஸ் பெறுங்கள் அழகிய பெண்களே, நாம் வலுவானவர்களாக இருக்க வேண்டும். மசில்ஸ் மூலம் உங்களின் உடல் நலம் மனநலம் நல்லா இருக்கும். பெண்கள் உடல் அளவில் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாது என்கிற பழைய எண்ணத்தை கைவிட்டுருங்க என்றார். மிருணாளை தான் பிபாஷா அப்படி சொல்லியிருக்கிறார் என்றார்கள் சமூக வலைதளவாசிகள். இந்நிலையில் இன்ஸ்டா ஸ்டோரியில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் mrunal thakur. சாரி சொன்னா மிருணாள் ஸ்டோரியில் மிருணாள் கூறியதாவது, 19 வயது டீனேஜர் பல சில்லி விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். என் வார்த்தைகள் ஜோக்குகள் காயப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் காயப்படுத்தியிருக்கிறது. அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். யாரின் உடல்வாகையும் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு பேட்டியில் ஜாலியாக பேசியது இந்த அளவுக்கு போய்விட்டது. நான் கவனமாக பேசியிருக்கணும் என்றார் mrunal thakur. மிருணாள் தாக்கூரின் மன்னிப்பை ஏற்க பிபாஷாவின் ரசிகர்கள் தயாராக இல்லை. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பிபாஷா அளவுக்கு வரவே முடியாது என்று தெரிவித்துள்ளனர். பிபாஷா சர்ச்சைக்கு முன்பு தனுஷுடன் மிருணாள் தாக்கூரின் பெயர் அடிபட்டது. bollywood டின் புதிய ஜோடி தனுஷ் mrunal thakur என்று இந்தி ரசிகர்கள் பேச ஆரம்பித்தார்கள். மாம் படா show, son of Sardar 2 show, Mrunal தாக்கூரின் பிறந்த நாள் பார்ட்டியில தனுஷை பார்த்தவர்கள் இந்த காதலே இது காதலே என்று முடிவு செய்து விட்டார்கள். தனுஷும் மிருணாலும் கைகோர்த்தபடி பேசிய வீடியோவும் வெளியானது. காதல் பேச்சு குறித்து தனுஷ் கண்டு கொள்ளவே இல்லை. ஆனால் தனுஷ் தன்னுடைய நல்ல நண்பர் ஒன்லி என்று கூறியிருக்கிறார் mrunal thakur. அந்த வார்த்தையை கேட்ட சினிமா ரசிகர்களோ இது காதல் தான் என்பதை சினிமா வார்த்தையில் சொல்கிறார் என்றார்கள்.